திருநீர்மலை, திருப்பரங்குன்றம் கோவில்களுக்கு ரோப்கார் வசதி ஏற்படுத்தி தரப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவில் சொத்துக்களை பாதுகாக்க அரசு எடுத்த முயற்சியின் விளைவாக ஐந்தாயிரத்து எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மீட்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலை, மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள கோவில்களுக்கு ரோப்கார் வசதி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும் என்றும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்களில் திருப்பணிகள் செய்திட இந்த ஆண்டு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக பட்ஜெட்டில் பல புதிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோர்களுக்கான அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் கூடுதலாக எழுபத்து ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பயன்பெறும் வகையில் பல்வேறு வசதிகள் கொண்ட நூற்று இருபது சமூக கூடங்கள் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பழங்குடியினர் வாழ்விடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தை உயர்த்த தொல்குடி என்ற புதிய திட்டம் அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளது. பள்ளி வாசல்கள், தர்காக்களை பழுதுபார்க்க இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும் எனவும், அதேபோல் தேவாலயங்களுக்கும் பத்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறைக்கு ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் உலக வங்கி நிதியுதவியுடன் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.